ஆமா.
என்ன உசு உசுன்ற? டாக்டர் அம்மா குத்துனாரா?
அம்மா இல்லைங்க, பச்சை குத்திட்டானுங்க.
பச்சை குத்துனியா?
ஆமாங்க.
ஏமா பச்சை குத்து எவ்வளவு?
என்னங்க சாமி? ஒரு எழுத்துக்கு 1 ரூபா சாமி.
எனக்கு கொஞ்சம் தான் வரும், குத்துறியா?
கையை காமிங்க.
இரு, கையில வேண்டாம், நெஞ்சில குத்துமா.
நெஞ்சிலையா? பேரு?
லட்சுமி.
உன் சம்சாரம் பேரா?
சம்சாரமா ஆக போறவ.
அத்தமா பேரா?
சித்தப்பர் மக. பேசாம பச்சை குத்தம்மா.
அஞ்சுகையே எங்க மோதிரமா, இந்த ஆளுப்ப பயல்க சாவசமா.
ஏய், யார பார்த்து அழுப்ப பயங்கிற?
இது எங்க பாட்டு சாமி.
உங்க பாட்டா?
ஆடமா அசையாம உக்காரு சாமி. அப்படியே இரு சாமி. அஞ்சு கையே எங்க மோதிரமா, இந்த ஆளுப்ப பயல்க சாவசமா, அஞ்சு விரலில் மோதிரமா, அவ அத்த மகன் தந்த சீதனமா.
பாத்தியா, நான் எவ்வளவு ஆசையா ஓடி வந்திருக்கேன். என்ன ஏதும் கேட்க கூடாதா?
என்ன கேட்கணும்?
உங்ககிட்ட ரொம்ப நாளா ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைச்சு சொல்ல முடியாம தவிச்சு இன்னைக்கு எப்படியும் சொல்லிடுறேன்னு முடிவு பண்ணிட்டேன்.
என்ன சொல்லணும்?
நான் உன் மேல உயிரையே வச்சிருக்கேன். நீ இல்லாம என்னால வாழவே முடியாது. நான் எந்த அளவுக்கு உன் மேல அன்பு வச்சிருக்கேன்னு இத பார்த்தா தெரிஞ்சுக்க.
ஐயோ, என் மேல இவ்வளவு தூரத்துக்கு அன்பு வச்சிருக்க.
எனக்கு மட்டும் அனுமாருக்கு இருக்கிற சக்தி இருந்துருந்துச்சுன்னா என் நெஞ்ச கிழிச்சு இதயத்திலேயே உன் பேரை நான் பச்சை குத்திருப்பேன்.
விஜயன்,
லட்சுமி,
விஜயன்.
லட்சுமி, லட்சுமி.
ஐயோ, அட என்ன சாமி கட்டி பிடிக்கிற? சாதி சண்டை கூட்டுற.
ஐயோ வேண்டாமா, ஏதோ ஒரு ஞாபகத்தை கட்டி பிடிச்சேன். இந்த 5 ரூபா வச்சுக்க.
என்ன சாமி எக்ஸ்ட்ராவா 1 ரூபா இருக்கு?
கட்டி பிடிச்சதுக்கு 1 ரூபா வச்சுக்க.
அப்ப இன்னும் 5 வருஷம் கட்டி பிடிச்சிட்டு 5 ரூபா கொடுத்துட்டு போ.
ஐயோ, இதோ ரொம்ப போச்சு. முதல்ல இதை போய் லட்சுமியிட காட்டி விஷயத்தை போட்டு உடச்சிடணும். டேய் விஜயா, உன் யோசனையே யோசனைடா.
ஏன்பா இப்படி திடீர்னு மதுரைக்கு போகணும்னு சொல்றீங்களே, 2 நாளைக்கு முன்னாடியே சொல்லக்கூடாது?
நான் என்னம்மா பண்றது? உனக்கு டீச்சர் ட்ரைனிங்குக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தேன்ல, நாளைக்கே உன்னை கூட்டிக்கிட்டு வந்து சேர்க்க சொல்லி இன்னைக்கு தான் லெட்டர் வந்துச்சு. அதான் உடனே புறப்பட முடியாயிடுச்சு.
யாருக்கிட்டையும் சொல்லிக்காம போறமேன்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்பா மதுரையில எங்க தங்க போறோம்?
எங்க தங்குறது என்ன பண்றதுங்கிறதெல்லாம் அங்க போய்த்தாம்மா முடிவு பண்ணணும். சரி சரி, நேரமாகுது, சீக்கிரம் புறப்படு.
போற வழியில எப்படியாவது அவரை பார்த்துட்டு போயிட்டா நல்லா இருக்கும். கடவுளே, அதுக்கு நீதான் வழி பண்ணணும்.
என்னம்மா நீயே பேசிக்கிட்டு இருக்க?
என்ன பண்றது, வெளியில போய் பேசிட்டு வரதா நேரம் இல்லையே.
சரி சரி, பஸ் வந்துட போகுது, கிளம்புமா.
வந்துட்டேன்.
தலை வரனது போதும், போடியா. சீட்டை போடியா.
டேய் டேய் டேய், நானும் வரேன்டா.
வேணாம் வேணாம், நேத்தே கடை வச்சுட்ட, பேசாம போயிடு. டேய், இவன் ஆட்ட முடிய போறே. அப்படின்னா நான் வரல.
அப்ப நானும் வரல.
என்ன சொன்ன?
இத உணர்ச்சி வசப்பட்டேன்.
உணர்ச்சி வசப்பட்டியா? ஏன்டா அடிச்ச? நானும் உணர்ச்சி வசப்பட்டேன். டேய் விஜய் வரான்டா. டேய் விஜயா, இங்க வாடா. சந்தைக்கு போனியே, பொறி உருண்டை வாங்கிட்டு வந்தியா? அதெல்லாம் வாங்கியிருக்க மாட்டியே. அதை வச்சுட்டு வா, ஒரு கை குறையுது.
நான் வரல, எனக்கு வேலை இருக்கு.
எங்களுக்கு தெரியாம என்னடா பெரிய வேலை, வாடா.
ஏதோ வேலை, வரலன்னு ஆள விடுங்களேன்.
சரி. டேய், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அந்த வாயாடி லட்சுமி இருக்காளே, அது அந்த பத்திரக்கடைக்காரன் பொண்ணு இந்த ஊரை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க.
ஊரை காலி பண்ணி போயிட்டாங்களா? எப்படா?
எஸ் நோ, இப்பதான் கடைசி பஸ் பிடிக்க போறாங்க. அவங்க தான் கடைசி பஸ் பிடிக்க போறாங்க. இவன் எந்த பஸ் பிடிக்க போறான்?
லாஸ்ட் பஸ்ஸா இருக்கும்.
எங்கடா 2 ரூபா கணா?
இவன் திருடிட்டான்.
இந்த வயசுல திருடுறியா?
ஏன்டா அடிச்சா?
அவன் குடிச்சிட்டான்.
ஐயா, ஏன் இந்த 18 குனிய கூடாது, குனிஞ்சு அடிக்கிறாங்க.
சீட்ட போடியா.
என்ன பங்காளி, வர வர டம்ளர்ல தண்ணி கொண்டு வர்ற?
தண்ணி பஞ்சம், அடக்கி செலவழிக்கிறேன்.
ஆமா ஆமா, மழை தான் இல்லையே.
நாம இருக்க ஊர்ல எப்படி மழை பெய்யும்?
பத்திர கடைக்கார மாவ லட்சுமி நம்ம ஊருக்கு டீச்சரா வந்திருக்காளாமே, ஏன் விதவி ஆயிட்டா?
ஆமா, பொழுது போல உதவி ஆயிட்டா. அட நீ ஒண்ணு, புருஷன் செத்து போயிட்டா உதவி ஆயிட்டா,
புருஷன் செத்து விதவி ஆயிட்டாளோ?
பின்ன அண்ணன் தம்பி செத்து போனவ உதவி ஆவாங்க. ஐயோ,
மீனாட்சி அம்மா வீட்டுல தங்கி இருக்காளாமே.
பின்ன உன் வீட்டுல வந்து தங்க சொல்லவா?
இல்ல, விஜயம் ஒரு மாதிரியானவனாச்சே.
உன்னை விட
அட கிண்டல் பண்ணாதய்யா, வயசு என்ன இருக்கும் லட்சுமிக்கு?
ஏன் வயசா? இந்த பாரு, ஒண்ணு செய்ய, லட்சுமியவே கூட்டிட்டு வந்துடுறேன், அவகிட்டே கேட்டு தெரிஞ்சுக்க.
அட போயா.
என்ன நம்ம தொழிலையே மாத்திடுவான் போல இருக்கு.
சிந்து, சிந்து,
சிந்து இல்லைங்களா?
அம்மாவும் சிந்துவும் வெளியே போயிருக்காங்க.
சிந்து வந்தா இந்த சாவியை கொடுத்துருங்க.
லட்சுமி, நீங்க பத்திரகரமாக லட்சுமி தானே?
உங்களுக்கே இந்த திடீர் சந்தேகம்? அது சரி, என்ன ரொம்ப மரியாதையா பேச ஆரம்பிச்சிட்டீங்க?
உங்களால எப்படி சிரிக்க முடியுது?
அழுகையோட முடிவு சிரிப்பு தானே.
உங்களுக்கு ஏன் இந்த நிலைமை? என்ன நடந்துச்சு?
எல்லாம் விதிப்படி நடந்துச்சு.
அடியே மீனாட்சி, சாவடியில சீட்டு விளையாண்டவங்கள போலீஸ் பிடிச்சிட்டு போகுது, மான போய் பாரு.
பாவி பரப்பா, ஏன்டா இப்படி வதையும் கொலையும் வாங்குறானோ? நான் என்ன செய்வேன்? சொன்ன பேச்ச கேட்டுக்கிட்டு வீட்டுல இருக்க மாட்டேங்கிறானே. கடவுளே, நான் என்ன செய்யட்டும்? இங்கே இருக்கிற ஏ விஜயா, சீட்டு போட்டவங்களை எல்லாம் போலீஸ்ல புடிச்சிட்டு போறதா சொன்னாங்க, அதுவும் ஓடி வந்தேன். ஏன்டா இப்படி இருக்கிற? என்னடா ஆச்சு உனக்கு?
ஒண்ணும் இல்லம்மா.
ஒண்ணும் இல்லையா? ஏன்டா இப்படி குடிக்கிற?
மனசுக்கு கஷ்டமா இருந்துச்சு, அதான் குடிச்சேன்.
உனக்கு என்னடா கஷ்டம்?
என் கஷ்டத்தை வெளியே சொல்ல முடியாதும்மா.
டேய், நீ வயித்துல இருக்கும்போது நான் காப்பி கூட சூடா குடிக்க மாட்டேன்டா. ஏன் தெரியுமா? உள்ள இருக்கிற உன் உடம்ப சுற்றுமோன்னு பயந்துதான். அப்படி சுமந்து பெத்த இந்த வயித்தை நீ சோறு போட்டு குளிர வைக்க வேண்டாம். இப்படி குடிச்சு குடிச்சு உன் வயிறு வெந்து போகாம பாத்துக்கடா.
என்ன மன்னிச்சிருமா, இனிமே நான் குடிக்க மாட்டேன்.
சரி வா வா போலாம். வெள்ள வெள்ள எந்திரி.
புடவை புதுசா இருக்கு, எங்க வாங்குனீங்க?
என் மகன் வாங்கிட்டு வந்தான், எங்க வாங்கினான்னு தெரியல.
வரட்டும். ஏமா அந்த பொம்பளை போய் சொன்ன?
என்னடா போய் சொன்ன?
இப்ப நான் உனக்கு சேலை வாங்கி கொடுத்தேங்க சொன்னேன்ல.
ஆமாண்டா, அவ எப்ப பார்த்தாலும் என் மகன் சேலை வாங்கி கொடுத்தான், ரேடியோ வாங்கி கொடுத்தான், தட்டு முட்டு சாமா வாங்கி கொடுத்தான்னு பெருமை அடிச்சுக்குவா. நான் என் மகனை பத்தி பெருமையா பேசுறதுக்கு தான் வழியே இல்லையே.
அப்படி சொல்லாதம்மா, பாத்துக்கிட்டே இரு. ஒரு சேலை என்ன, சேலை கடையே உனக்கு இறக்கிறேன்.
ஆமா, நீ சேலை கடையை கொண்டு வந்து இறக்குறதுக்குள்ள என் கட்டை வந்து சாம்பல் ஆயிடும்.
எனக்கு ஒரே ஒரு ஆசை, அதை மட்டும் நிறைவேற்றிருப்பா.
என்ன ஆசைமா?
நான் சாகறதுக்குள்ள உன் கையால எனக்கு ஒரே ஒரு சேலை மட்டும் வாங்கி கொடுத்திருப்பா.
சத்தியமா வாங்கி தரமா. நிறுத்துங்க நிறுத்துங்க. டேய், இவங்களுக்கு சேர வேண்டிய காசு யார்ட்ட இருக்கு?
பணத்துக்காரங்க இருக்கு.
நீங்க அங்கே வாங்கிக்கோங்க போங்க.
ஓடுங்கய்யா ஓடுங்கய்யா.
டேய் வெட்டியா வாடாங்க.
ஓடியா
ஓடியாப்பா வேகமா.
குழி வெட்டினியா?
வெட்டினாங்க.
எங்க வெட்டின?
வட்டி கடைக்கார பக்கத்துல வெட்டினாங்க.
அட பாவி, இப்ப செத்து போனவன் அவன்கிட்ட தானே வட்டிக்கு பணம் வாங்கியிருந்தான். புதைச்ச பணத்தை எழுப்பி கேட்பானடா.
ஐயோ, அவன் அப்படி எழுப்பி கேட்டுற கூடாங்கக்காகத்தான் குழிய ஆழமா வெட்ட சொன்னேன். ஆழமா வெட்டினியா?
ஆழமா வெட்டிட்டேங்க.
டேய், நமக்கு சேர வேண்டிய காசெல்லாம் வாங்கிட்டியா?
அவன் சாகறதுக்கு முன்னாடி வாங்கிட்டேன்.
அவனுக்கு எவ்வளவு கொடுக்கணும்?
20.
அதை கொடுத்துரு.
இந்தா ஓடு.
அப்ப நான் வரேங்க.
ஆஹா, தினம் இப்படி நமக்கு வருமானம் வரக்கூடாதா?
தினம் ஒருத்தன் சாகணும்.
அட ஏன்டா இப்படி சொல்றீங்க?
டேய் பிரசிடண்ட், இந்த ஊர்ல இதை விட சுலபமா சம்பாதிக்கிறதுக்கு வேற என்னடா வழி இருக்குது? நம்ம ஊர்ல ஏதாவது விசேஷம்னா நாமளே முன்னாடி போய் நாட்டாம பண்றோம். ஏதோ 20 30 கிடைக்குது. இந்த 20 30 வச்சு பட்டை பட்டை உள்ள போன உடனே.